வல்லாரம் வடியா வாங்க, ஏன்டா அவர் எழுப்ப போறான்? கட்டாயம் வாங்க.
கால அலேக்கா தூக்கி பலேக்கா கேக் வெட்டுறோம்.
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
வாங்க வாங்க,
எங்க கூட்டிட்டு போறீங்க?
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
உங்கள் என்னடா
இன்றைய நிகழ்வு எங்கள் அண்ணன் புவனேஷ் அண்ணன்.
இப்படியான தருணம் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காது.
புவனேஷ் ஆர்மி. ஓ இப்படி ஒரு பிறந்தநாள் மறக்கவே கூடாது.
அடி மச்சான் ஊண்டி.
மண்ணில் அடினார். என்னப்பா பிறந்த நாள்னா இதான் பிறந்த நாளா? வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் எங்களை பயணத்துல வந்து புத்தளத்துல எழுபத்தி ஐந்தாவது நாள் தொடங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு நிக்கிறோம்.
எழுபத்தஞ்சா
என்னத்துக்கண்டா இன்றைக்கு சரியான ஒரு செலிப்ரேஷன் ஒன்றுக்காண்டி நிக்கிறோம். என்னடா
ஆடி
இன்றைக்கு பாத்தீங்கன்னா எங்களுடைய புவனேஷ் அண்ணன் பிறந்த நாள், பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்றதுக்காண்டி இந்த இடத்துல நிக்கிறோம். எங்களோட வந்து டி த்ரீ சர்ப்ரைஸ் டெலிவரி. நாங்கள் புத்தளத்துக்கு வந்த நேரம் எங்களை வந்து சந்திச்சு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தவங்க. அந்த நேரம் நாங்கள் எங்களோட என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு ஒரு ஆக்களை நாங்கள் சந்திக்க வந்து ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும். இவங்களை சந்திச்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே வந்து பிரியோசனம். இன்றைக்கு புவனேஷ் அண்ணன் பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணி, முப்பதாம் தேதி ஆக போகுது.
பன்னெண்டு மணி
புவனே புவனேஷ் அண்ணாக்கு முப்பதாம் தேதி பிறந்த நாள்.
முப்பதாம் தேதி ஆக போகுது.
அவருக்கான கேக் எல்லாம் வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாருங்க, ஹாப்பி பர்த்டே பூனைக்குட்டி, மியாவ் மியாவ்.
ஏ முத்துக்குட்டி
எங்க கதிரா சந்தோஷமா இருக்கு.
இங்க கேக்
புவனேஷ் அண்ணா வந்து எங்களுடைய பயணத்துல ஆரம்பத்துல இல்லாட்டியும் இடையில வந்து இணைந்து கொண்டவர், எல்லாத்த அன்பையும் வந்து பெற்றவர். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லை. இவ்வளவு தூரம் எங்களோட பயணிக்கிறவர்கள் எங்க நம்பி வந்தவரை நாங்கள் கைவிடக்கூடாது.
அடே எல்லாத்தையும்
இன்றைக்கு அவற்றை ஒரு ஸ்பெஷல் டே வந்து சான்வாங்க சான்வாங்க ஸ்பெஷல் டே வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ண போறோம்.
வா வா,
சாரண்ட இந்த இடத்துல வந்து எங்களோட வாகனம் செய்த சந்தோஷத்திலையும் வந்து இருக்கிறோம். எல்லாரையும் எழுப்பிட்டோம் தெரியும்.
எல்லாரும் வேர்த்து போய்
அதான் பர்த்டே போய் அங்க
பேஜ் வாங்க.
படுத்துட்டாரு.
படுத்திருக்கிறார், ஊஞ்சல்ல வந்து படுத்திருக்கிறார்.
ஊஞ்சல்ல படுத்துட்டாரு.
மித்
அவரை போய் இப்போ எழுப்பணும். அதான் வந்து சர்ப்ரைஸ்.
எழுப்பி ஆளுக்கு வந்து கேக் வெட்டி சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம். என்ன இங்கால கேக்குற பேர் சொல்ல
கேக் பேர்
மியாவ்.
சொல்ல நீ
இல்ல, மியா இல்ல. ஆ இந்த கேக் வந்து நாங்க இங்க செய்யறது வந்து
நீங்க சொல்லுங்க.
தில்லடிங்க
home made cakes Puttalam, இந்த number Thillaiyaди.
Puttalam Thillaiyaди Thillai ரோட்ல
D three surprise டெலிவரியும் வந்து எங்களோட இணைஞ்சிருக்கிறோம். தொடர்பு இலக்கங்கள் எல்லாருமே கொடுப்போம். நீங்கள் தேவையாண்டா வந்து தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் போய் மியாவை எழுப்பி சர்ப்ரைஸ் பண்றோம்.
வாங்க. இப்ப வீடியோக்கு போவோம். ஏ வல்லாரம் வடியா வாங்க, ஏன்டா அவர் எழுப்ப போறான்?
சர்ப்ரைஸ் பண்ணுவோமா?
கட்டாயம் வாங்க.
அவர் எழுப்புற வீடு தான்.
அவர் எழுப்புற வீடியோ தான் கணக்கு கணக்கா இருக்கும்.
மற்றது அவருக்கே தெரியாது நாங்க இந்த இடத்துல வந்து எல்லாரையும் எழுப்பி இதுல வந்து அதுதான்
பதினொன்று ஐம்பத்தொண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு மாதிரி போகும்.
ஓ ஐம்பத்தஞ்சு இப்போ இப்போ ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தொன்னா கேக் வைப்பேங்க.
எல்லா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து இதுல வச்சு கேக் வெட்டுறாங்க. சகல விதமான அரேஞ்ச்மெண்ட் செய்துட்டா கேக் இதுல வச்சு
இதுல கேக் வைப்போம். ஆனா இங்க நான் கேக் வைக்கிறேன்.
அங்க பாம்பு இருக்கு, இதுல நீங்க நில்லுங்க, நாங்க போய் ஆளை கூட்டியாங்க.
அவரை போய் எழுப்பிட்டு வாரேன்.
சரி எழுப்பிட்டு வாரோம். இந்த வீட்டுல இந்த தோட்டத்துல வந்து தங்கி இருக்கிறோம். ஆள் வந்து அந்த ஊஞ்சல் ஒன்று கட்டினாங்க.
தோட்டத்துல இருக்கிற ஊஞ்சல்ல
அந்த தோட்டத்துல இருக்க ஊஞ்சல்ல ஆள் படுத்துருக்கு. ஆள் அலேக்கா தூக்கி பலேக்கா கேக் வெட்டுறோம்.
வாங்க போவோம்.
சர்ப்ரைஸ் டெலிவரி.
தூக்கிட்டு வரும் ஆளை, தூக்கிட்டு வருவோம், தோல்ல தூக்கிட்டு வருவோம்.
நீங்க நீங்க தியானம் தான்டா.
இல்ல நான் இன்றைக்கு எங்க வேணா ஒரு
பன்னெண்டு மணிக்கு கூட நீங்க வந்து நிக்கிறீங்களேடா, அங்க நிக்கிறீங்கடா நீங்க.
வந்து நிற்கும். இவர் பயம் இல்லாம இங்க படுத்திருக்காரு. அது ஒன்று பாராட்டணும். யாரும் சத்தம் போட வேணாம், வாங்க.
எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு தான் உண்மையிலே இத்தனை நாள்ல நாங்கள் நித்திர கொள்ளாம. Happy birthday to you.
இல்லை எழுப்பணும் ஆளை.
Happy birthday to you.
டேய் விடுங்கடா,
போடேடா
Happy
சும்மா இருங்கடா.
போடேடா, அழுகுங்க போடேடா, எழுப்புங்கடா,
birthday dear Bhuvanesh, happy
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
எழுப்புங்க எழுப்புங்க
birthday to you.
வருங்கடா, போடுறா,
எழுப்புங்க எழுப்புங்க எழுப்புங்க.
எழுமுங்க எழுமுங்க
படுக்க விடுங்கடா கொஞ்ச நேரம் மனுஷனை.
இல்ல எழுப்பு, இல்ல நீங்க இருங்க, நாங்க தூக்கிட்டு போறோம்.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம்
தூக்கிட்டு போ.
இங்க வேணாம்.
இருங்க.
ஆளை பிடி,
காலப்படி.
காலப்படி காலப்படி காலப்படி,
காலை பிடி,
இது என்ன கரைச்சலா போய்
பிறந்த நாள் படி, படி காலப்படி.
காலை பிடி, காலை பிடி, காலை பிடி.
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
ப்ரோ
எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
அண்ணா போங்க, நீ யோசிக்காத.
என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க?
வாங்க வாங்க வாங்க.
என்ன கரைச்சலா போச்சுடா? டேய் எங்க விழுத்துறாதீங்கடா.
தூக்கத்துல இருந்தாலும் தூக்கிட்டு போறோம், தூக்கத்துல இருந்தாலும் தூக்கிட்டு போறோம்.
ஐயோ தூ ஒரு மனுஷன் தூங்க விட மாட்டீங்களா நீங்கள்? நீங்க விழுத்துறீங்க, கொஞ்சம் பொறுங்க, தூங்குங்க. எனக்கு தெரியும் நீங்க விழுத்த போறீங்கன்னு.
அது அது மட்டும் தூக்கி விட்டு போயிடலாம்.
எழு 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 எழு.
ஐயோ செய்யவே
தூக்கத்துல இருந்தாலும் தூக்கிட்டு போறோம்.
உடனே சொன்னா பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்,
ஐயோ
வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் அங்கிட்டு போய் கொடுக்க.
அங்க போ, அங்க போ.
யாருடா சாமி நீங்க எல்லாம்? வேண்டாப்பா இப்படி செய்யறீங்க என்ன? சி கொஞ்சம் தூங்க விடுறீங்களா என்ன?
வார வார, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். கண்ணை மூடி தான் கூட்டி போறோம், கண்ணை மூடி தான் போவோம்.
சாப்பிடு. கண்ணு மூடி, கண்ணு மூடி போவோம், கண்ணு மூடி.
அடே பாத தெரியலடா, கொஞ்சம் வெயிட் பண்ணி.
அது நாங்க கூட்டிட்டு நான்
நான் கூட்டி போறோம்.
எதுக்கால என்ன காலையில போகணும்? எதுக்கால
நாங்க காட்டுறதா உங்களுக்கு பாரு தெரியும்.
எதுக்கால பாதை காட்டுறீங்க? அடே முள்ளு குத்துடா.
நீங்களே எங்களோட வந்தீங்க,
என்னதுக்கு வந்து நாங்கள் உன்னோட உங்களோட நான் ஃபன் எடுக்க வந்தேன்.
என்னது வந்தீங்க?
நான்
பண்ணெடுத்து அதே பண்ணால் இன்றைக்கு நாங்க உங்களுக்கு தர போறோம்.
அது அதே ஃபன் தான் புத்தளத்துல, புத்தளத்துல.
தெரியும், புத்தளத்துல இந்த ஒரு சிறப்பான நாள் ஒன்று வந்திருக்கு.
ஓ
அந்த நாளில் டி த்ரீ சர்ப்ரைஸ்
ஏண்டா கண்ணெல்லாம் மூடிட்டு கூட்டிட்டு போறீங்களேடா, எனக்குண்டா விளங்க இல்லை.
அதான் சர்ப்ரைஸ்.
வவுனியா பஸ்ல ஏத்த போறோம்.
ஓ வவுனியா பஸ்ல ரத்தம் ஏத்துற போறோம் உங்களை.
வந்துட்டு
ஏடா எங்கட அம்மா சந்திக்க விட போறீங்களா?
ஒரு நாளை பேசிட்டு வாங்க. நீங்க என்ன செய்ய
உடனே சொன்ன ரெடியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Bhuvanesh, happy
எங்கடா கூட்டிட்டு போறீங்க? இவங்களை எங்கடா ரோட்டையும் காட்டா கூட்டிட்டு போறீங்க?
Birthday to you.
birthday to you.
Hey!
ஹாப்பி பர்த்டே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆளுக்கு ஆளுக்கு வந்து செம ஃபீலிங்கா இருக்கு. First birthday.
சந்தோஷம்.
Thank you so much டா. நீங்க உங்களோட எல்லாம் பழகின உண்மையா thank you Kayan. I love you டா.
இன்றைய நிகழ்வு எங்கள் அண்ணன் புவனேஷ் அண்ணன் மியாவ் என்று செல்லமாக அழைக்கப்படும் எங்களுடைய அண்ணனின் பிறந்த நாள் நிகழ்வு இங்கு ஆரம்பமாக இருக்கிறது.
நான் எங்க நான் எங்க பிறந்தேன்?
அதற்கு டி த்ரீ அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கிறார்கள். ஆனா இந்த தருணம் நீங்கள் என்ன ஃபீல் பண்றீங்க? அழாதீங்க, சொல்லுங்க.
அப்படி இல்லடா, அப்படி இல்ல. சர்ப்ரைஸ் எல்லாருக்குமே பெருசா இருக்கும். ஆனா எனக்கு இந்த சர்ப்ரைஸ் பெருசா இருக்குடா சத்தியமா. அதோட என்ன தெரியுமா, Alasteen, Gajan and Jerin, D three எல்லாரும் நீ என்ன போட்டிட்டீங்கடா. நான் இந்த பர்த்டே இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாடா. தலைவரே நீங்களா
இங்க பூனைக்கிரையா ஒரு தவளையை கொடுத்திருக்கிறார்.
பூனைக்கு எதிராக தவணை கொடுக்குறீங்க.
இந்த முப்பத்தி ஆறாவது பிறந்த நாள்ல நீங்க சொல்லணும், ஏன் உங்களுக்கு பூனை என்று பெயர் வந்தது?
ப்ரோ வயசு சொல்லாதீங்க ப்ரோ.
முப்பத்தாறு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் நடக்கலையே.
முப்பத்தி ஆறு வயசாவது
திரும்பி ஒவ்வொரு நாளும் கல்யாணம் நடக்குன்னு யோசிக்காதீங்க.
அந்த
ஏன்னா எனக்காக ஒரு பிள்ளை இருக்கு தானே, அவளை என்ன கல்யாணம் கட்டுவாள் அதை யோசிக்க.
எனக்காக பிறந்திருப்பான், அவள் வருவாள், அவள் தேடி வருவாள், அவள்
ஒருத்தி பிறந்திருப்பாள். I love you.
என்னடா விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா.
புவனேஷ் அண்ணா, இந்த புறக்குக்கும் உங்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு.
தொடர்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சரி, கேக் வெட்டுவோம், கேக் வெட்டுவோம், கேக் வெட்டுவோம். உங்களுக்காக இவ்வளவு பேரும் வந்து இந்த இடத்துல ஜாயின் ஆயிருக்கோம்.
நான் படிக்கிறேன், நீங்க வந்து
ரைட் ரைட், வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க பின்னுக்கு.
கேக்கை பாத்தீங்கன்னா கேக் அவ்வளவு ஸ்பெஷலான ஹாப்பி பர்த்டே பூனா குட்டி.
பூனைய போட சொன்னா என்னதுக்கு தவளைய போட்டீங்க இதுல?
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Bhuvane. Happy birthday to you.
இந்த தருணத்துல இந்த தருணத்துல என்ன அழ வச்சிடாதீங்க ப்ளீஸ். உண்மையா எனக்கு பயங்கர ஃபீல் ஆயிரும். எதுமா எனக்கு பர்த்டே எனக்கு பிடிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சர்ப்ரைஸ் இருந்தது. டி த்ரீ எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி கஜனும் அலஸ்டினும் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் தருவாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஜெரின் ஜெரின் ஜெரின்
ஜெரின், அடுத்த ஜெரின், ஜெரின் சொல்றது
என்ன மறந்துட்டீங்க?
ஜெரின் மறந்துட்டீங்க, ஜெரின் மறந்துட்டீங்க.
ஜெரின் ஓ இங்க ஜெரின் என்ன எழுப்ப எழுப்ப வந்தது. ஆனா எழுப்ப எனக்கு தெரியல இப்படி ஒண்ணு நடக்கும்ண்டு. ஆனா but thank you so much எல்லாருக்குமே.
புத்தளத்துல
புத்தளத்துல இல்ல கல்பிட்டி ரோட்ல புத்தளத்துல நாங்க இன்னைக்கு என்ஜாய் பண்ணிருக்கோம். இப்படியான தருணம் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காது. இந்த தருணத்தை நான் இன்னொரு அறுபது வயசு வரும்போது நான் அதை பார்த்து ரசிப்பேன். ஆனா இந்த சர்ப்ரைஸை நான் என்னால மறக்க முடியாது. அது மட்டும் உண்மை. Thank you so much, thank you so much my dear friends. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்பா இருக்காரு என்ன மூத்தப்பா, அவர் தான் கேக் தூக்குவேன் நான் ஃபர்ஸ்ட். ஏன் தெரியுமா, அவர் வயசு கூட்டாங்க.
அதோடு இந்த கேக் வெட்டு நிகழ்வு நடந்த பின் புவனேஷ் அவர்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்.
ஆனா வாரேன் வாரேன்.
இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு புவனேஷ் அண்ணா உங்களுக்கு நாங்க மட்டும் விஷ் பண்றாங்க இல்ல, வெளிநாட்டுல இருந்து கோல் வந்திருக்கு. நிறுவனா அடிச்சுக்கிறேன், நிறுவனா அடிச்சுக்கிறேன்.
நிறுவனா நிறுவனா ஹலோ, வணக்கம் அண்ணா, வணக்கம், நன்றி நன்றி. ஹலோ சொல்லுங்க அண்ணா. ஹலோ அண்ணா, thank you so much அண்ணா. இப்படி உறவுகள் எல்லாத்தையும் தேடி வச்சிருக்கோமே, அதான் எங்கட எங்களுக்கு தேவையானது. நாங்க லெவல்ல ஓடினாலும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் இருக்கபடியா தான் நாங்க இப்படி இருக்கோம், வேற ஒன்றும் இல்லையண்ணா.
அதுக்குள்ள நம்புவோம். அதுக்குள்ள
ஓ ஏன் தெரியுமா, இனம் தெரியாத முகம் தெரியாத ஒரு நபர் எனக்கு கோல் அடிச்சு காய்க்கிறாருன்னா எங்களோட வீடியோல வந்தபடியா தான் நாங்கள் இல்லாட்டி இல்லையா நாங்கள் இல்லை. உண்மையான கட்டம் அண்ணா. Okay, thank you so much அண்ணா. உங்களெல்லாம் ஒரு ஒரு காலத்துல நாங்க சந்திக்கணும்னு யோசிக்கிறோம். நீங்க எப்ப வாரீங்களோ அப்ப நான் வந்து சந்திப்பேன் கட்டாயம். கண்டிப்பா. ஏன் தெரியுமா, மனிதர் மனிதரா இருக்கும் வரைக்கும் மனிதரா இருக்கும். அந்த அந்த மனிதரை வீடியோல பார்த்து நீங்க விஷ் பண்றீங்க தெரியுமா, இது உங்களை பெரிய ஒரு மனசு அண்ணா. அதெல்லாம் வராது, கிட்டையும் வராது அண்ணா.
அவர் கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாப்புல.
நன்றி அண்ணா, நன்றி, உண்மையா நன்றி அண்ணா.
நன்றி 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 அண்ணா.
வாங்க எல்லாரும் வாங்க, please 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 வாங்க வழி.
சந்தோஷம். Okay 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 Anna, bye. வணக்கம் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? பிறந்த
அண்ணா நன்றி நன்றி அண்ணா. அண்ணா நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
இது வந்து வடிவேல் அண்ணாண்டு கண்ணனால் உங்களோட காய்க்கோணம் பண்றாரு. அண்ணா இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நாளைக்கு வீடியோல வருவா.
அண்ணா யாரோ தெரியாத எங்களுக்கு ஒரு விஷ் பண்றீங்க தெரியுமா, அதான் எங்களுக்கு தேவை எப்பயுமே. நன்றி அண்ணா, சந்தோஷம், அவ்வளவுதான். கல்யாணமா
அது அதான் மெயின் விஷயம். மற்றது வடிவேல் அண்ணா அம்மா அவையில் வந்து எங்களுடைய பயணத்துக்கு சரியான ஒரு உறுதுணையா இருந்தவர். நானும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். சரியான நேரத்துக்கு அடிச்சிருக்கேன் பாருங்க.
உண்மையா அந்த பன்னெண்டு மணி டைம் இலங்கை டைமும் அவங்க டைமும் பயங்கர வித்தியாசமா இருந்தது. இந்த டைமும் முழிச்சிருந்து ஏதோ ஒரு வேலை பிஸிலையும் அவ எங்களுக்கு அடிச்சதுக்கு உண்மையா நன்றி அண்ணா. ஏன் தெரியுமா, நாங்க இங்க இருக்கோம், நீங்க அங்க இருக்கிறீங்க, தொலை தூரம் அண்ணா. ஆனா நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள் அம்மா, அம்மா நன்றி அம்மா, நன்றி நன்றி நன்றி.
இப்பதான் நாங்களுக்கு சரியா கேக் வெட்டி கொண்டிருக்கிறோம். அந்த நேரம் நீங்க எடுத்துருவீங்க. சரி சரி, நன்றி. சரி, நன்றியா. உண்மையிலேயே வெயில் வந்து நல்ல சப்போர்ட்டா இருக்கிற ஒரு ஆள்.
எங்களுக்கு பிறந்த நாள் இல்ல,
நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தீட்டோம். ஆ ஆ பெரியவா டேய் நீ கூட ஆ ஆ ஆ காணாதா? ஆ அப்படி
ஐயோ, சும்மா சும்மா.
ஜி நான் உங்களுக்கு தீர்த்தவே மாட்டேன்.
அப்படி ஆடி அப்படி ஆடி.
ஆனா நாங்க இந்த ஜேர்னியில நாலு பேரும் ஒன்றா தான் இருக்கோம். யாருக்கும் ஒரு ஒரு பாருங்க பாருங்க, கொஞ்சம் காய்க்கிறாங்க மைக் கொஞ்சம்
இல்ல உங்களை காதைக்க விட வேணாம்.
மோமெல்லாம் கழுவோம்டா, கொஞ்சம் பொறுங்க.
Happy birthday to you,
இப்படியா இருந்தவனை கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி விட்டீங்களாடா அப்பா.
ஜி
ஐயோ
லாஸ்ட் பை.
இது இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள் மிஸ்டர்
நன்றிடா,
Mister அண்ணா அண்ணா
Bhuvanesh அண்ணா. அண்ணா நீங்க எனக்கு மாமா, இருந்தாலும் நான் அண்ணான்றேன்.
thank you so மச்டா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நாங்க நாலு பேரும் ஒன்றுதான், எப்பயும் ஒன்று ஒன்றா தான் முடிப்போம்.
ஒண்டா முடிக்கிறோம், பயணத்தை முடிக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
நாங்க எப்பயும் வெளி வெளியே வெளிக்கிட்டு போக மாட்டோம், சரியா? ஆனா இந்த நாலு பேரும் ஒரு கூட்டு,
நல்லா இருக்கு கேக்.
கேக்கு நல்லா இருக்கு.
ஒரு கூட்டு. ஆ திருப்பி கேட்க சாப்பிட போறீங்களோ? உங்களுக்கு ஒரு பண்ணணும் இல்லை, கேக் சாப்பிடல என்ன? பாரு, நாங்க எவ்வளவு சீரியஸா காய்ச்சாலும் நாங்க ஜாலியா தான் இருப்போம்.
நல்லா இருக்கு கேக்.
அவ்வளவுதான் உண்மை. ரைட், டி த்ரீ இங்க வாங்க முதல்ல. டி த்ரீ நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க கொஞ்சம் கதைச்சாதான் அந்த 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 வாராக்கள் நம்ம யோசிக்கிற எப்படி ப்ரோ
டி த்ரீ நீங்க சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் உங்களோட சர்ப்ரைஸ் வேற லெவல, உங்களோட கேக்கும் வேற லெவல. I like this
கேக்குது
Homemade cake புத்தளத்துல இருந்து எங்களுக்கு கேக் வந்து Puttalam
homemade cake Puttalam.
திலே
இவங்களோட தில்லேடி, இவங்களோட கேக் செய்யற ஒரு ஆள் வந்து home make home make cake
cake
homemade.
செய்வா, ஹோம் மேக் கேக் செய்வாங்க புத்தளத்துல. நல்ல டேஸ்ட் உண்மையா நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களே எனக்கு தீத்துனீங்க, நான் பார்த்தேன் நல்ல டேஸ்டா இருந்தது.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அதே மாதிரி டி த்ரீ டி ஷான், நீங்க அடுத்தது எங்களுக்கு வரணும் ஏன் தெரியுமா?
வரு வரு வரு
ஏன் தெரியுமா ஷான், நாங்க இந்த கராச்சில வந்ததுலேருந்து நீங்க தான் எங்களை வடிவா.
அடுத்த வீடியோ கதைப்போம்.
ஆ ரைட்.
சரி, புவனேஸ்வரன் பிறந்த நாள் நிகழ்வு இங்கால எதேர்ச்சியா எங்களுக்கு ஒரு கொஞ்ச நாள் பழகினாலும் எங்களுடைய உறவின் உறவா, ரத்தத்தின் ரத்தமா எங்களுக்கு இவ்வளவு இதா இருந்த ஷான், அவன் அப்பா அப்பாவையும் எழுப்பிட்டு நாங்க இந்த நேரம்.
வாங்க வாங்க அங்க
ஆஹ் சந்தோஷம் சந்தோஷம்.
அப்பா நான் தான் தீர்த்த போறேன். இவர் எனக்கு அப்பா இல்லை, இவர் எனக்கு அண்ணா. அண்ணா இல்ல ஏன் தெரியுமா, அவருக்கு நாற்பத்தெட்டு, எனக்கு முப்பத்தஞ்சு, அவ்வளவுதான் உண்மை.
அதான்
வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
ஒத்துக்கொள்றேன். இன்றையிலிருந்து முப்பத்தி ஆறு, இன்றையிலிருந்து முப்பத்தி ஆறு தொடங்கு.
முப்பத்தாறு துவங்குது. ஆ, துவங்குது.
உண்மையில சொல்ல போனா எங்களோட வீடியோ வந்து தொடக்கத்துல பார்க்கிறோம். அதால இவ்வளவு உறவுகள் வந்து எங்களோட இந்த இடத்துல வந்து சேர்த்திருக்காங்க.
சார், நான் ஒரு கதை தேவா உங்களுக்கு.
புவனேஷ் அண்ணா வந்து வேற லெவல். புவனேஷ் ஆர்மி.
ஓ
ஓ புவனேஷ் ஆர்மில இருந்து இந்த ஃபுல் எடுக்கணும்.
ரைட்.
இவன் தான் புவனேஷ் ஆர்மியா?
இவன் தான் அந்த அடிக்கடி கமெண்ட் பண்றவனா
இவன் தான் அந்த ஆர்மி. நான் பிடிச்சிட்டேன்.
அங்க தவக்கல கூட வேற கத்துறாங்க. புனேஷ் அண்ணா, இப்ப நாங்கள் பக்கத்துல இருக்கோம். பக்கத்துல இல்லாம எங்களோட வீடியோ பார்க்கிற எவ்வளவு உறவுகள் உங்களுக்கு விஷ் பண்ணி இருக்கிறோம்.
எங்களோட உறவுகள்
அவைகளுக்கு தான் கோல் எடுத்துக்கிறோம். இப்ப லோகன் அண்ணா லோகன் அண்ணா விஷ் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தவர்.
ஆ,
அவருக்கு கோல் எடுக்கிறேன், ரிங் ஆகுது. ஆன்சர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்டா இப்ப சரியா பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தவர்.
அவர் எந்த நாடு?
பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணியிருந்தவர் லண்டன்ல இருந்து.
Londan.
சரியா? உங்க விஷயங்களுங்க.
என்னடா ஃபோன் வந்தா சொல்லுங்க.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
இது வாய்ஸ் ரெக்கார்டப்பா
அது அது காய்க்கும் போது தெரியும்.
தெரியாது, நான் அனுப்பினா தானே தெரியும்.
ஆ
அடிப்பு முதல்ல
சரி, அண்ணா வந்து ஆன்சர் பண்ணல. லோகண்ணா நான் உங்களை மிஸ் பண்ணிட்டோம். சரி, அடுத்த வந்து செந்தாண்ணா வாழைச்சேனையில நாங்க மீட் பண்ணினோம் தெரியுமா?
ஓ செந்தாண்ணா.
செந்தாண்ணா வந்து உங்களுக்கு பெரிய பங்களிப்பு உண்டு. புவனேசன் அண்ணா பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ண கூட ஆண்டவர்.
ஆ
சரியா? செந்தாண்ணாக்கு கோல் ஒன்று அடிக்கிறோம். செந்தாண்ணா ஆசை பண்ணுங்க.
போலிங் போகுது.
அட்டாளைச்சேனை செந்தாண்ணா அட்டாளைச்சேனை.
முட்டை அடிக்கிறாங்க தலையில முதல்ல முட்டை அடிக்கணும். பர்த்டே
ஆனா கோழிக்கு போதும் ரிங்குங்க.
நீங்க வீடியோ எடுக்கணுமா? இல்லாட்டி வந்து உங்களுக்கு வந்து
சோ சார் சேவ் பண்ணி வச்சுக்கிறோம், ரிங் ஆகுது. ஆனா அவர் உங்களுக்கு எப்பயோ வாழ்த்து சொல்லிட்டார்.
சொல்லிட்டார்
சரி அண்ணா, உங்களை நாங்க மிஸ் பண்றோம்.
செந்தானா ரொம்ப நன்றி செந்தானா.
சரி லோகண்ணா,
லோகண்ணா ரொம்ப நன்றி.
இன்னும் கணக்கு பேர் இன்னைக்கு வீடியோ போட்டுட்டோம். போன முறை ஒரு வீடியோ போட்டாங்க, அதுக்கு வந்து happy birthday Bhuvanesh, happy birthday Poonakutty, happy birthday happy birthday எக்கச்சக்க கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. சரியா?
எங்கேயோ இருக்கோம் நாங்கள், நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க.
எப்படி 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 எப்படி
ஆனா எங்களை பிடிச்சபடியாக தான் நீங்கள் விஷ் பண்றீங்க. அதான் எங்களுக்கு உங்களோட உறவு தான் எங்களுக்கு தேவை.
எப்படி எப்படி
எங்களுக்கு கட்டாயம் நாங்கள் உங்களோட உறவை தான் தேடி ஓடுறோம் ஒழிய காசு பணத்துக்கே ஓடையில தானே.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அண்ணா நீங்க எங்களோட வீடியோ பாக்குறீங்க, ரைட். போன செகண்ட் பர்த்டே செலிப்ரேஷன் பண்றாங்க. அவன் பாவம் நல்லா நல்லா இருக்கணும், அடுத்த வருஷம் கல்யாணம் முடிக்கணும்.
சரி சரி சரிப்பா சரிப்பா. ஓமா போமா. ஐயோ சத்தியமா இதை எதிர்பார்க்கிறேன்.
எந்த முட்டைடா? நாட்டு முட்டையா ஒரு முட்டையா?
டேய், முட்டையை பொரிச்சிருக்கிறாங்க நானு.
ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க?
இப்படி ஒரு பிறந்தநாள் மறக்கவே கூடாது. ஐயோ
அந்த முட்டையை பொடிச்சு வந்துருக்கலாம் தானேடா. கொஞ்சம் ஏன்டா அணியா விட்டுட்டீங்க? திருப்பி யாரு குடிக்கவே தரக்கூடாது.
டேய் கோல் மட்டும் அடிடா அண்ணா.
கோல் முட்டை அடினானே, மண்ணில் அடினானே. ஐயோ ஓப்பா, என்னப்பா பிறந்த நாள்னா இதான் பிறந்த நாளா?
இதான் பிறந்த நாள். ஓ எடுங்க எடுங்க.
என்ன சாணியாலையும் அடி வாடியாச்சு, முட்டையாலையும் அடி வாடியாச்சு,
சேத்தாலே எங்க சோத்தாலே
என்ன என்ன
இல்ல
வாடியா.
நினைக்கிறீங்க? இந்த வீடியோ இந்த வீடியோ எடுங்க.
சேத்தாலே அடி வாடியாச்சு, சோத்தாலே அடி வாடியாச்சு.
ஓகே வர பாரு. Okay okay.
உண்மையில சொல்ல போனா இவர் வந்து கொடுத்து வச்சாங்க. யாருக்கும் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ண கிடைக்காது. ஃபுல்லா ஆள் வந்து ஃபுல்லா புத்தளம் வந்து இந்த பர்த்டே வந்து யாருக்கும் வந்து புத்தளம்
ஆனா என்ன புத்தளம் புத்தளம் பார்த்தேன்,
டேய் காணுடா
வந்து இந்த மாதிரி பர்த்டே வந்து யாருக்கும் கிடைக்காது.
பொறிச்சு தின்றுங்களா?
காணுடா டேய் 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 ஆம்லெட் போடலாடா டேய்.
ஆள் கொடுத்து வச்சாள். ஆம்லெட் போடுற முட்டையில வந்து ஆள் வந்து சூப்பர் ஆள்
டேய்
சரியா?
ஐயோ
பன்னெண்டு மணிக்கு பிறகு ஓ
கடைசியா உடைச்ச முட்டை பயங்கர கூழ் முட்டை. ஐயோ
போடுதானா போடுதா. இதுக்கும் ஜெர்னுக்கும் சம்மந்தம் இல்ல சரியோ.
சத்தியமா இதுக்கு எனக்கு எதுவித சம்பந்தமே இல்லையா?
பேசாம ஒரு தாச்சி ஒண்ணு போட்டு பொரிச்செடுத்து விடுங்க.
இதான் வந்து எங்கட ஏரியா ஃபுல்லா ஆத்தல் கொடுத்துருக்காங்க.
பேசாம என்ன கொண்டே பொரிச்செடுத்து விடுங்க. முட்டை இருக்கு, மாவு இருக்கு,
ஆளை வந்து ஆம்லெட் போட மட்டும்தான்
தாச்சி ஒண்ணு ஹீட் பண்ணி டக்குன்னு பொரிஞ்சு எடுத்துடுவேன்.
டேய், இந்த பொக்கெட்டுக்குள்ள ஏத்து எடுக்கிறேன். ஐயோ, டி த்ரீ சர்ப்ரைஸ் இல்லடா, உன் டேஞ்சரான சர்ப்ரைஸ் டா. டேய்
அடி மச்சான் ஊண்டி
முட்டை தலைமுடிக்கு நல்லா
ரைட். ராசாத்திக்கு முன்னாடி இவர் வந்து இப்படி செலிப்ரேட் பண்ண முதலாவது பர்த்டே. இது ஒரு காலையில இவருக்கு இப்போ கிடைச்சிருக்காது.
உட.
Full birthday. இதுக்கப்புறம் வந்து இப்படி பர்த்டே கிடைக்காது.
இந்த இந்த தருணத்துல நீங்க
அடே ஒரு ஒரு கிழமை குடிக்கணும்டா இந்த மரத்தை போக்க. அதான் நான் உண்மை. அவன் இன்னும் முடிக்கலையா? நீ வா, நீ தீத்திரிஞ்ச வா, நீ தீத்திரிஞ்ச வா.
அவனே அவனே
பத்து முடி ஒரு அடி அடி, நான் நிக்கிறேன். அடி
வேணாம் வேணாம் வேணாம், நீ டேய் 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 காதுல டேய் டேய்
கார்ன்ஃபிளவர் போட்டு பொரிச்சிருக்கலாம் அந்த முட்டைய.
போதும் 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 பாரு காணுமா இல்ல காணுமா காணுமா.
வேணாம் வேணாம், காண வேணாம் வேணாம்.
எல்லாம் உங்கட ஆர்மின்ற பிளான்.
எல்லாம் கிருப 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 கிருப.
சி
இந்த இந்த வீடியோ மைக்கிங்க மைக்கிங்க இந்த இந்த வீடியோ இதை வந்து யூடியூப்ல போடணும்.
ரைட் ரைட். ஓ
இவருக்கான இப்படி நாங்க எல்லாரும் செஞ்சது வந்து புவனேஷ் ஆர்மி, புவனேஷ் ஆர்மிக்காக தான் இவருக்கான இப்படி ஆதரவு கொடுத்தது புவனேஷ் ஆர்மி.
போனே சார்பி சார்பா.
ஒரே சார்மியாடா, ஒரே சார்மிக்கு நான் பெரிய ஃபேன்.
இந்த நேரம் இதே கேட்போம். உங்களை நான் ஹர்ட் பண்ணினவா, உங்களை நாங்கள் நோண்டி ஆக்கினவா, உங்களை நாங்கள் வதைச்சவா,
நீ தானே அந்த ஆர்மி. டேய் உள்ள வாடா.
என்ன நீங்க சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்க.
உங்களை நாங்கள் மனங்கோன்றபடி செய்தவா?
நான் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
சந்தோஷமா தானே இருக்கிறீங்க?
I am very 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 happy now this time.
Okay, நீங்க பாக்குறாங்க குழம்பாதீங்க. இது பண்ணுக்காக முழுக்க முழுக்க ஒரு சந்தோஷத்திற்காக செய்யப்பட்டது.
இல்ல ஒரு ஒரு பர்த்டேன்னா அது ஒரு செலிப்ரேஷன் இருக்கணும், வித்தியாசமான செலிப்ரேஷன் இருக்கணும். இந்த செலிப்ரேஷன் நான் இப்பதான் பார்த்தேன். இந்த டைம் எல்லாரும் வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. இவங்க செலிப்ரேட் பண்றது என்னால தாங்கவே முடியாது. வாழ்க்கையில இந்த வீடியோவை அறுபது வயசுக்கு பிறகு நான் பார்ப்பேன்.
பாப்பேன். அவ- அவர்ட்ட பிள்ளையில இருந்து பேர பிள்ளையில இருந்து பாப்பேன்.
எல்லாரும் பார்ப்பாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
ஆனா வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம், வேணாம், கட்டி பிடிக்க நான் கட்டி பிடிக்க மாட்டேன்.
ஓகே ஓகே.
ஏன் தெரியுமா?
ஒரு தனி வீடியோ போடணும். சரியா? தனி வீடியோ, தனி வீடியோ போட்டா
ஒரு வாரம் குளிச்சுதான் எல்லாம்
அண்ணா கஜனா நமக்கு கட்டி பிடிக்கணும் அண்ணா.
டேய் சும்மா இருடா, பசிக்குதுடா.
ஆ போடலாம் போடலாம்.
ஆறாவது முட்டையை பொரிச்சிருக்கலாம், தேங்காய் எண்ணெயை வச்சு பொரிச்சிருக்கலாம். என்ன
ஆரம்பம் மிஸ்டர் ஜெரின்.
ஒரு கிழமை குளிக்கணும் போல கிடக்குறான்.
குளி குளிக்கணும் அந்த குளிக்கணும். டீசலை காட்டுங்க, டீசலை காட்டுங்க.
என்ன சார்
ஆ
சரி, இந்த பைப் அப்பா, இந்த பைப் இருக்கு அப்படிங்களாப்பா?
டீசலை காட்டுங்க.
டீச்சர் காட்ட தான் போறேன்.
ஓ
சிக்ஸ் பேக் வச்சிருக்கேன் நான்.
எங்க?
கூழ் முட்டையெல்லாம் அடிச்சு
ஜி சிக்ஸ் எங்க இருக்காரு டேர்.
எனக்கு தலையில பிடிக்கல.